வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில சீமான் கதர்ன ஸ்டோரிய பார்க்க போறோம். நாம வச்சு பொலந்த ஸ்டோரிய பார்க்க போறோம். அதுல அண்ணன் திருமா இருக்காருல்ல, வேற லெவல் சம்பவம் பண்ணிவிட்டாருங்க. ஒட்டு மொத்தமா சங்கி போய் கதறான், திரும்ப அப்படி சொல்லிட்டார், திரும்ப அப்படி சொல்லிட்டாருன்னு. சும்மா சம்பவம்னா அதாங்க. என்ன நடந்துச்சு? ஒண்ணு இல்லைங்க. இந்த இத்து போன சீமான் இருக்குல்ல, அது காது கருக கதை சொல்லும். இல்லாட்டினா ஏதாவது தன்னைத்தானே காதலிச்சு, நான்லாம் அவ்வளோ பெரிய வீரன் தெரியுமா, நான்லாம் திரும்பி பார்த்தா அப்படியே பத்து பேர் மயங்கி விழுவாங்க தெரியுமா, நான்லாம் இப்படியே தன்னைத்தானே காதலிச்சுட்டு இருக்கிற ஒரு பீஸு. அதுக்கு அரசியலும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, உருட்டிக்கிட்டே தெரியும் பாவம். அது வாட்டுக்கு இருந்துட்டு போகுது. அந்த பீஸ் சொல்லியிருக்கு, பார்ப்பன கடப்பாறையை வைத்து பாழடைஞ்ச திராவிட கோட்டையை தகர்ப்பேன். யாரு வத்த பிள்ளையோ தனியா உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கு. அதுவும் பதினஞ்சு வருஷமா புலம்பிக்கிட்டு தான் இருக்கு. தொட்டு பார்க்க முடியலையே. அதுக்கு கட்டஞ்சரியில போல இருக்கு. அது அரசியலுக்கு வந்த பிறகு இன்னும் வேகம் எடுத்திருக்கு திராவிடம். ஏன்னா சூழல் அப்படி இருக்குல்ல. ஆரிய பார்ப்பனியத்தை அடிச்சு ஓட விடணும்னா நெருப்ப பத்த வச்சு அப்படி கம்பீரமா பற்றைய அப்படி ரெடி பண்ணில உட்காரணும். அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்குமா. இதுலயும் பாவம், இந்த இடிச்சிருவோம் மிதிச்சிருவோம் தோண்டிருவோம் கிடத்திருவோம்னு சொல்லி தெரியுது இந்த பீஸு. பத்து முறை ஜெயிச்சு விட்டது திமுக கூட்டணி. சே, சோ சேடுப்பா. எனக்கே பரிதாபமா இருக்கு சீமான பார்த்தான்னு பாருங்க, தகர்ப்பாராம். எனக்கு அதுல சின்ன கேள்வி இருக்கு. பார்ப்பன கடப்பாறை, அதாவது அவர் பாஷையில பிராமண, நம்ம பாஷையில பார்ப்பன, பார்ப்பன கடப்பாறைய வச்சு திராவிட கோட்டையை தகர்ப்பாராம். அண்ணே நல்லா உத்துப்பாருனே, நீ தான் கடப்பாறை. பாப்பான் கையில இருக்கிற கடப்பாறை, பாப்பான் கையில இருக்கிற கடப்பாறை என்ன பண்ணும்? வன்முறையை தூண்டும், பிரிவினைவாதம் பேசும், மக்களுடைய நலனை சிந்திக்காது, சுயநலமா வயிறு வளர்க்கும். அதுதான் பார்ப்பான் கையில இருக்கிற கடப்பாறைக்கு வேலை. அந்த கடப்பாறைய நீதானே. அதுக்கு சித்தாந்தம்மா, அதுக்கு நல்லது கெட்டதா, ஒரு மண்ணும் தெரியாதே கடப்பாறைக்கு. ஏன்னா பாப்பான் கடப்பாறையா இருக்க மாட்டான், பாப்பான் கையில தான் உன்ன மாதிரி சங்கி சூத்துற பயலுக்கு அப்புறம் கடப்பாறையா இருக்கியே. இதுல போய் பதில் சொல்லிட்டாராமா அண்ணன். என்ன சொல்லிவிட்டாரு, இந்த விஜயும் சீமானும் ஆர் எஸ் எஸ் பெத்த குழந்தைங்கப்பா அப்படின்ட்டார். என்னவா, விஜயும் சீமானும் ஆர் எஸ் எஸ் பெத்த குழந்தை. ஏன்னா ரெண்டு பையன்களும் ஆர் எஸ் எஸ் பேச மாட்டாங்க, ரெண்டு பேரும் பாஜகவை பேச பம்மி திரிவானுங்க, ரெண்டு பேரும் காசு கொடுக்கறதுக்கு ஜால்ரா போடுவாங்க. அப்படி இருக்கும்போது கரெக்டா சொல்றாரு, என்னப்பா புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் பேச மாட்டேன், நீயும் பதிமூணு வருஷம் முக்கிட்டு இருக்க பேச மாட்டேன் அப்படின்னு கேட்டுட்டு இவனுங்களாம் ஆர் எஸ் எஸ் பெத்த குழந்தைன்ட்டார்ப்பா. இவங்க என்னைக்கு அரசியல் பூர்வமா அறிவு பூர்வமா விவாத பூர்வமா ஒரு கருத்தை எடுத்து வச்சிருக்கானுங்க. உடனே இவர் கேக்குறாரு பத்திரிகையாளர் சந்திப்புல, ஆமா நாங்க ஆர் எஸ் எஸ் பெத்த குழந்தைனா பிரசவம் பார்த்தது யாரு, நம்ம அண்ணனா அப்படி கேட்டாராம். Comedy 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 comedy.
அண்ணன் திருமா போய் பிரசவம் பார்த்தாராம். அவர் தான் எங்களை பிரசவம் பார்த்தாராமா, அவர் தான் கண்டுபிடிச்சாராமா. பிரசவம் பார்த்தவங்க தான் இன்னார ஆத்தாப்பேன்னு சொன்னா பல பேரும் நாரி போயிருவோம், சரிங்களா? பிரசவம் பார்த்தவங்க ஒரு வேலை பார்க்கறான், உண்மையிலே ஆத்தாப்பேன் தான் சொல்லணும், நீ யாருன்னு. இதெல்லாம் இருக்கட்டுங்க. பிரசவம் பார்த்தவன் சொல்றதா இருந்தா டாக்டர் சொல்லி ஆயாமா சொல்றாதான் நம்ம நம்புற மாதிரி ஆகி போயிரும். உம் இதுல கூடுதலா தகவல் என்ன தெரியுமா? சீமானுக்கே தெரியாது யாரு பிரசவம் பார்த்ததுன்னா, குழந்தையா இருந்திருப்பார்ல, யாரு பிரசவம் பார்த்ததுன்னு தெரியல. சீமான் பிறக்கும் போது பிரசவம் பார்த்ததே நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தியாமே. அந்த தினமலர் பத்திரிகையில இருக்கிற ஒரு பார்ப்பான் இந்த கோபால்ஜி, அவர் தான் பிரசவம் பார்த்தாராமே. ஏன்னா பெரியார திட்டுறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் தரிசிச்சு அவங்க ரெண்டு பேர்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி பெட்டியை வாங்கி வயிற்றுல போட்டுக்கிட்டு வந்து நின்னவர் தானே நம்ம அண்ணே. அப்புறம் மொத்தமா விட்டாயே அசிங்கப்பட்டாரு. சாரி, அசிங்கப்படுறதுக்கெல்லாம் கொஞ்சம் தன்மானம் வேணும், இதுக்கு எதுவும் வராது. எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரிதான் நம்ம அண்ணாத்த. நான் அதெல்லாம் குறை சொல்லுங்க, வச்சுக்கிட்டா வஞ்சனம் பண்றாரு, வயிற்று பசி அண்ணன் ஓடுறாரு, ஓடிட்டு போ. பிராமணனுக்கு கடப்பாறையா இருந்துகிட்டு ஆடிட்டர் குருமூர்த்தியும் கோபால்ஜியும் தான் உன் குருவா இருக்கிறாங்கன்னா நீ எல்லாம் என்ன ஆளு, உனக்கு என்ன அரசியல் தெரியும், நீ எல்லாம் அப்படியே சத்தாயிச்சுக்கிற. அதுல குஷ்போ கிட்ட போய் கேக்குறாங்க, விஜயும் சீமானும் ஆர் எஸ் எஸ் குழந்தை அப்படின்னு சொன்னாங்களே, அண்ணன் திரும்ப சொன்னாரே அப்படின்னு கேட்டா, அவர் யாருடைய குழந்தையா? அவர் திமுக குழந்தையா congress குழந்தையா? நாங்க ஏக்கா லிஸ்ட் பெருசா போயிரும்க்கா, இல்ல நீங்க யாரு குழந்தைன்னு பேச ஆரம்பிச்சா லிஸ்ட் பெருசா போயிரும்க்கா. நீங்க கொஞ்ச நாள் திமுக இருந்தீங்களா, அப்ப நீங்க திமுக குழந்தை. அடுத்து congress ல இருந்தீங்களா, அப்ப congress குழந்தை. இப்ப ஆர் எஸ் எஸ் பாஜகவாக்கா? ஏன்னா எந்த குழந்தைன்னு கரெக்டா சொல்லணும்ல, அதுக்கு கேக்குறேன். ஒரு கட்சியில இருக்கிறவங்களே என்ன குழந்தைன்னு கேக்குறீங்க. அந்த வீடியோ பாருங்களேன்.
விஜயும் சீமான் அவர்களும் ஆர் எஸ் எஸ் உடைய பிள்ளைகள் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு.
அவர் யார் பிள்ளை? dmk பிள்ளையா இல்ல congress பிள்ளையா? அது அவர் சொல்லட்டும்.
ஐம்பத்தாறு கட்சி மாறின உங்களை யாருடைய குழந்தைன்னு சொல்றது? ஒரே குழப்பமா இருக்கேக்கா. ஆ, நீங்கெல்லாம் பதில் சொல்லிட்டீங்கன்னு அப்படியே ஓரமா போங்க. மூளைய கழட்டி பாக்கெட்ல வச்சுட்டு திரியறவங்களுக்கெல்லாம் எங்க அண்ணன் பதில் சொல்ல மாட்டாரு, நாங்க தான் நொட்டாங்கையில அடிப்போம், சரியா? சீமான் சொல்றாப்ல, பல பேர் மீசைய திருகுறான், மீசைய திருக்கி விட்டா அவன் வீரம், அது உசுர்ல இருக்கணுமா? சரி, அப்புறம் எதுக்கு அந்த மசுரை வளர்த்துருக்க? இல்ல மீசைய வளர்த்துருக்க, வலிச்சு போட்டு போ, ஏன்னா வீரத்தை கட்ட சொல்றதுக்கா. அதுவே கம்பளி பூச்சி மாதிரி தொங்கி தெரியுது, அதை புடிச்சுக்கிட்டு என்னன்னே நீங்க இந்த மசுரை வச்சுதான் வீரத்தை கணக்கிடணும்னா நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்கு, சரியா?
மீசியை முறுக்கணும்லாம் வீரம்னு பேசிட்டுறான். ஐயோ.
ஒரு தலைவன் ஒரு விளிம்பு நிலை மக்கள்ல இருந்து பிறந்து வளர்ந்து எந்திரிச்சு நின்னு அடிச்சாடி ஜெயிச்சு நாடாளுமன்றம் வரையும் போய் இந்தியா முழுசா அடையாளம் தெரிகிறவரை மாறினா உன்ன மாதிரி எடச்சாதி சங்கிப்பயலுக்கு எரிகிறது இருக்குல்ல, நல்லா தெரியுதுனே. ஆனா உங்க வரலாறு கேட்டு பாருங்க, கொஞ்சம் படிங்க, அப்பயாவது கூச்ச நாச்சம் வருதான்னு பாக்குறேன். எனக்கு என்னங்க, ரொம்ப நாள் கழிச்சு சங்கி பயலை பூரா மொத்தமா அண்ணே நின்னு சம்பவம் பண்ணி கதற விட்டுருக்காருங்க. வேற லெவல் சம்பவம், எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா.